நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, உங்க வீட்டுல ஒரு பெண்க்கு இந்த மாதிரி கொடுமை நடந்ததுக்கு அப்புறமும் 24 மணி நேரம்ல நாங்க புடிச்சிட்டோம், 48 மணி நேரத்துல நாங்க புடிச்சிட்டோம், சுட்டுட்டோம், இதுதான் பதில் வருமா உங்ககிட்ட இருந்து? அப்போ உங்க ரியாக்ஷன் என்ன இருக்கும்? ஆனா உண்மையில ஒரு தாயாக சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்துல எந்த ஒரு பெண் இருந்தாலும் வயிற்றுல நெருப்பு கட்டி தான் சுத்திட்டு இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருந்து வெளியில போனாக்கா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க மனசுல இருக்கிற பயம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக, ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு தாயாக என்கிட்ட கேளுங்க. பெண்கள் வளரணும். இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் Modi அவர்கள் நாரி சக்தி தான் சொல்லிட்டு இருக்காரு. பெண்களுக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள், எவ்வளவு நல்ல திட்டங்கள், ஒவ்வொரு இடத்துல பெண்கள் முன்னேறணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல ICC world cup பெண்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும் போது தமிழகத்துக்கு மட்டும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ், ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இந்த தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து இது நல்லது, பெண்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு சொல்லுங்க, சொல்ல முடியுமா? இந்த 5 வருடங்களாக நீங்க பாத்தீங்கன்னா 6 மாதத்துல உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு. எங்க பெண்களுக்கு நாங்க வந்து அப்போ வாக்கு உறுதி கொடுத்துட்டோம், இது பண்ண போறோம், அது பண்ண போறோம். 6 மாசம் செஞ்சீங்க, அதுக்கப்புறம் தூங்கிட்டீங்க, சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடினீங்க. எப்படிதான் சம்பாதிக்க முடியுமோ, உங்க பையனை வந்து எப்படி அடுத்த தலைவன் ஆக்க முடியுமோ அதுக்கு அடுத்த தலைவன் யாருன்னா அதை முடிவு பண்ணி வச்சுட்டீங்க. ஆனா பெண்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல நடவடிக்கை நீங்க எடுக்கல, ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வரல.